தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.
தீராத
பாவ வியாதியையும்
தீராத
கற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவரா? சாந்தமும் மனத்தாழ்மையும். அவரிடத்தில் இருந்த இரண்டு குணங்கள். முதலாவது குணம் என்னது? சாந்தம். அடுத்தது என்னது? மனத்தாழ்மை. சொல்லப்பட்டிருக்கிறது 29ஆம் வசனத்திலே, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மாவிற்கு என்ன கிடைக்குமா? இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆண்டவர் நமக்கு ஒரு முன்மாதிரி. அவர் இந்த உலகத்திலே 3.5 ஆண்டு காலம் என்ன செய்தார்? ஊழியத்தை நிறைவேற்றும் போது அவருடன் காணப்பட்ட குணம் என்ன குணம் தான்? மனத்தாழ்மையும் சாந்த குணமும் என்ன செய்யப்பட்டது? காணப்பட்டது. அவர் சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை என்ன செய்தார்? இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அவர் நமக்கு முன்மாதிரி. அவர் இந்த உலகத்திலே எப்படி ஜீவித்தாரோ அதன்படி நாம் ஜீவிக்கும் போது நம்முடைய ஆத்மா என்ன செய்யும் சொல்லுங்க? இளைப்பாறுதல் பெறும். நிச்சயமாக ஆண்டவருடைய ராஜ்யத்திலே நாம் என்ன செய்ய முடியும்? பிரவேசிக்க முடியும். அதுக்கு இந்த உலகத்திலே நாம் எப்போதும் என்ன செய்யணும்? ஆயத்தமாக இருக்க வேண்டும். கடைசி காலத்துல வந்திருக்கிறோம். வேதத்தில் சொல்லப்பட்ட எல்லா காரியங்களும் என்ன செய்து வருகிறது? நிறைவேறி வருகிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கேட்கிறதுக்கு ஒருவன்
நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அவன் வேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம்.
செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, இதோ உலகெங்கும் போய் நீங்கள் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொன்ன உம்முடைய வார்த்தைகளின்படி கர்த்தாவே, மேல உப்பரணி CMS திருச்சபையானது இன்று ஆயத்தப்படுத்தி ஜனங்கள் ஆயத்தப்பட்டு அப்பா இந்த இடத்துல ஏசப்பா உங்க வார்த்தைகளை நாங்கள் சொல்லத்தக்கதாக என் தேவன் எங்களுக்கு தந்த கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. விதைக்கப்பட்ட சத்திய வசனங்கள் ஆண்டவரை நூறத்தனையாய் பலன் கொடுக்க அநேக
இயேசு ராஜன் இதோ வாராரே, பாடுபட்டோர்க்கு பலனளிப்பாரே, பாடுபட்டவர் தாமே, பாடுபட்டோர்க்கு பாரே, பாடுபட்டவர் தாமே, கூடும் நமக்கு குறைவில்லை நம்முடைய பாஷையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சொர்க்கம், பரலோகம், கைலாசம் என்றெல்லாம் பல விதங்களிலே சொல்லுவார்கள். அப்படி என்று சொன்னால் மரித்த பின்பும் ஒரு மனுஷனுடைய ஆத்துமாவிற்கு ஒரு வாழ்வு உண்டு என்கிற ஒரு விசுவாசம், நம்பிக்கை. அப்ப மனுஷன் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பிள்ளையாக வாழும் பொழுது அவனுக்கு இந்த உலகத்தில் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் மாத்திரமல்ல, அவன் இந்த உலகத்திலே 70 அல்லது 80 அல்லது 100 வயதிலே மரிக்கும் பொழுது அவருடைய ஆத்மாவிற்கு ஒரு நித்திய நித்திய காலமாக வாழுகிற ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுப்பார். அந்த வாழ்வு இந்த உலகத்தில் அல்ல, அது அந்த தேவனாகிய கர்த்தர் வாழுகிற பரலோகத்தில். அவர் அந்த மனுஷனுடைய ஆத்மாவை தன்னோடு கூட அழைத்துக் கொண்டு பரலோகத்திலே போய் தன்னோடு பல ஆசீர்வதித்தது மாத்திரமல்ல, பரிசுத்தவான்களுடைய கூட்டத்தோடு கூட அவனை சேர்த்துக் கொண்டார், அவனுக்கு ஒரு நற்சான்றிதழை கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்வான். நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்களிலே செய்த பாவங்கள் ஒரு நாளிலே அது
உள்ளத்தில் கிரியை செய்யும்படியாக தேவன் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த இடத்தை நீர் எதற்கென்று எங்களுக்கு தேர்ந்தெடுத்து தந்தீர் என்று நாங்கள் அறியோம் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே அப்பா, இந்த இடத்தில் எந்தெந்த வேத வசனங்கள் விதைக்கப்பட்டதோ அப்பா, இந்த இடத்தில் வசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் உள்ளத்தில் ஆண்டவரே அது ஆண்டவரே முளைத்தெழும்ப தேவன் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. விதைக்கப்பட்ட விதைகள் ஒன்று வீண் போகாதபடிக்கு ஆண்டவரே, அது ஆண்டவரே 60, 30, 100 பலன் கொடுக்க தேவன் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அப்பா, நீர் ஒரு நோக்கம் உண்டு ஏசப்பா.
ராஜா அமர்ந்திருக்கலாம் ராஜா. ஆண்டவரே எசப்பா, நீ தகப்பனே எசப்பா, ஒவ்வொருவருக்கும் ராஜா எசப்பா பலவீனங்களை நீக்கி ஆண்டவரே எசப்பா பூரண விடுதலை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேகர் ராஜா எசப்பா பாடுகளினாலும் கஷ்டங்களினாலும் கடன்களினாலும் ஆண்டவரே எசப்பா கட்டப்பட்டு காணப்படாத ராஜா எசப்பா, நீர் ஆண்டவர் அவர்களுடைய கட்டுகளை ராஜா எந்த வேலை ராஜா ஆண்டவரே நீர் அறுத்து போடும்படியா ஜெபிக்கிறோம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, வா, இங்க வா.
உலக ஆஸ்தி
வேணாம் வேணாம் என்ன அப்படியே வந்துருவா போன் பக்கத்துல.
உள்ளத்தினின்று.
பின்பும் சரீரம் வேண்டுமானால் மண்ணுக்கு மண்ணாக போனாலும் போகலாம். ஆனால் அவர் ஊதின ஜீவன் இருக்கிறது, அந்த ஆத்துமா அது எங்கே போகும்? அதான் கேள்வி.
உலகத்திலே ரெண்டு வகையான தன்மைகளை நாம் அறிவோம், சொல்லுகிறதை கேள்விப்படுவோம். ஒன்று நரகம், இன்னொன்று பரலோகம். ஒரே காரியம், கர்த்தருடைய கிருபை இருந்தால் மாத்திரம் நம்முடைய ஆத்துமா பரலோகம் செல்ல முடியும். அதை விரும்பி வாழ்வோம், முயற்சி பண்ணுவோம். கர்த்தர் நம்மை நடத்துவார். அந்த சிந்தையை உங்களுடைய மத்தியிலே பேசும்படியாக கர்த்தர் எங்களுடைய சபையின் பிள்ளைகள் மூலமாக நான் இங்கே எடுத்துக்கொண்டது நிமித்தமாக உங்களுக்கும் நன்றியை சொல்கிறேன், என் சபை பிள்ளைகளுக்கும் நன்றியை சொல்கிறேன், கர்த்தருக்கும் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன்.
விடுபட்டு போனால் நீ சேமித்து வைத்தவைகள் எல்லாம் யாருடையவைகள் ஆகும் என்று கேட்கப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே வாழுகிற நாட்களிலே நாம் அதிகமாக பிரயாசப்படுகிறோம், உழைக்கிறோம், ஆஸ்தியை சேர்த்து வைக்கிறோம், வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கிறோம். ஒரு நாளிலே இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போகிறோம். நமக்கு முன்பாக இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போனவர்களை குறித்து சற்று யோசித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு வசதியான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், எவ்வளவு அதிகாரத்தில் இருந்தவர்கள், எவ்வளவு செழிப்பாக வாழ்ந்தவர்கள், உலகத்தின் ஐஸ்வர்யத்தின் உச்சத்தில் இருந்தவர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே இன்றைக்கு இல்லை.